ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கு Jaffna Samayalல புடலங்காய் பால் கறி வைக்க போகிறேன். அதுக்கு சட்டிக்குள்ள புடலங்காயை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். அதை போட்டுட்டு அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு தண்ணி விட்டு அவிய விட வேணும்.
ம். ம்.
அதுக்கு
ம்.
இப்போ இதில் போட்டுட்டேன்.
ம்.
பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி விட வேணும்.
ம்.
தண்ணி விட வேணும். தண்ணி விட்டுட்டு
ம்.
கிளறி அப்புறம் உப்பு ஒரு ஒரு முக்கால் கரண்டி உப்பு அப்படி போடுவேன்.
ம்.
இது இதுக்கேற்ற அளவு விட்டுட்டு போட்டுட்டு மஞ்சளும் போட்டு
ம்.
மூடி அவிய விட வேணும்.
ம்.
இந்த அளவு உப்பை இப்போ போட்டால் காணும். அப்புறம் பார்த்து போடலாம்.
ம்.
மஞ்சளும் போட்டுட்டேன்.
ம்.
போட்டுட்டு கிள அவிய கிளறி கிளறி நல்லா அவிய விட வேணும். மூடி போட்டு விட வேணும்.
ம்.
நல்லா அவி மூடி அவிய விட்டுட்டு அப்புறம் நல்லா அவிஞ்ச பிறகு அதுக்குள்ள தேங்காய் பாலை விடுறேன். தேங்காய் பால் நல்லா வத்தி வர வேணும். வத்தி வர அதுக்கு தாளி தாளித்து போட்டு அதை தாளித்த இதை போட்டால் போட்டுட்டு நல்லா கிளறி போட்டு இப்போ தாளித்ததை போடுறேன். தாளித்த வெங்காயம் அதுகளை போட்டுட்டு நல்லா வத்தி வர வேணும். இந்த இந்த பால் தன்மையெல்லாம் நல்லா வத்தி ஒட்ட வர அது கொஞ்சம் அடுப்பை நிப்பாட்டி போட்டு கொஞ்சம் ஆறுற கணக்கில் தேசிக்காய் புளியையும் விட்டனுண்டா அது புடலங்காய் பால் கறி ரெடி ஆகிட்டு. இது சோறு புட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிடலாம்.